அவங்க வந்து அக்ஷய கிருதிக்கு நகை வாங்குறவங்க தான். ஆனால் அக்ஷய கிருதிக்கு நகை வாங்கினதுனால தான் அவங்க வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லை. அவங்க கணவர் இறந்து அந்த குழந்தைங்களை படிக்க வைக்க அவங்க நிறைய சிரமப்பட்டிருக்காங்க. குழந்தைகளும் 2 பேருமே அம்மாக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணுறவங்க. 30 வருட காலம் வேலை செஞ்சுருக்காங்க. இப்போது அவங்க சன்னும் வந்து நல்லா படித்து நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய பையன். இவங்க 2 பேருடைய கான்ட்ரிபியூஷனும் இன்றைக்கி வந்து பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் பண்ணுறாங்க. அதே போல் வீடும் கட்டிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த 30 வருட காலம் அவங்களுடைய உழைப்பின் பலன் வந்து இன்றைக்கி அழகாக வீடு, பொண்ணுக்கு கல்யாணம், அடுத்து பையனுக்கு கல்யாணம் எல்லாமே நடக்க போகுது. ஓகேங்களா? ஆனால் அக்ஷய கிருதிக்கு தங்கம் வாங்குனதுனால தான் அவங்களுக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு இல்லை. தங்கம் பெருகும், வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு நம்பிக்கை வச்சுட்டு நம்ம வாங்கலாம், அதில் தப்பில்லை. ஆனால் வாங்கினாதான் ஆச்சு அப்படிங்கிறது தான் தப்பு. பல பேர் வாங்குறாங்க, சில பேர்னால வாங்க முடியல. ஆனால் அவங்க மனசு கில்ட் ஆகுது இல்லைங்களா? ஐயோ நம்மளால் வாங்க முடியலையே, அவங்கெல்லாம் தங்கம் பெருகுமே, அவங்கெல்லாம் நிறைய தங்கம் வச்சுருப்பாங்களே, நமக்கு இல்லையே அப்படின்னு அவங்களுக்கு கில்ட் ஆகும் இல்லைங்களா சில பேர்த்துக்கு. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஒரு நார்மலான ஃபேமிலியை சேர்ந்தவங்க, ஒரு பெரிய வெல் டு டூ ஃபேமிலி இல்லை, ரொம்ப நார்மலான ஃபேமிலியை சேர்ந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே வர்றதுக்கு காரணம் அவங்க உழைப்பு தானோ தவிர இந்த அக்ஷய கிருதிக்கு தங்கம் வாங்கினது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உழைச்சி நீங்கள் வளரணும் அப்படிங்கிறது தான் என் ஆசை. கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.